செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரி நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்படும் இந்த ஏரியில் தூர்வாரும் பணி மற்றும் கதவாணியுடன் கூடிய உபரி நீர் போக்கி கட்டமைப்பு பணிகள் 120 கோடி நிதி ஒதுக்கீட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஏரியில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளுக்கு கூடுதலாக 43 கோடி நிதி ஒதுக்கீட்டு செய்யப்பட்டு மொத்தம் 163 கோடி ரூபாய் செலவில் மதுராந்தகம் ஏரி சீரமைக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் வடகிழக்கு பருவமழை காரணமாக வந்தவாசி மற்றும் உத்தரமேரூர் ஏரிகளில் நிரம்பி கலங்கல் வழியாக வெளியேறும் உபரி நீர் கிளியாறு மற்றும் நெல்வாய் ஆறு ஆகியவற்றில் 4900 கன அடி நீர் மதுராந்தகம் ஏரிக்கு வருகிறது. இதன் காரணமாக 4400 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாலும் மதுராந்தகம் விவசாய நிலமான வடக்கு பகுதியில் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. மற்றும் கிளியாறு இரு கரைகளிலும் தொட்டவாறு நீர் சென்று கடலில் கலப்பதால் கிராம மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு நீர்வளத்துறை மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டில் இருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.